நான் வருகின்ற போது நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம் இதுக்கு
நீங்கள் வரும்பொழுது நான்கு வேதம், எவ்வளவு செலவானுச்சு? ஏங்க எங்க பாட்டி ஒன்று செத்து போச்சு, அதுக்கு பதினஞ்சாயிரம் கடன் வாங்கினா இன்னும் கந்து கட்டா தெரியுறேன்.
கா கா.
என்னது? ஏ என்ன அவருக்கு தெரியும் உங்க பாட்டிக்கு செஞ்சது என்ன?
பத்தியா உச்சாரா கண்டுக்கிட்டேன் அப்படியே. சரி, ஒரு ஐயாயிரம் கந்து எடுத்தா கூட கட்ட முடியல.
ஆ,
ஆனா நீ ஆறு காரியத்துக்கு எவ்வளவு செலவு பண்ண?
என்ன காரியம்?
நீ தான் சொல்லிய காரியம்.
என்னடா என்ன உளர்ற?
என்ன காரியம் சொல்றீங்க?
ஏய், புராண சாஸ்திரம் மாறு.
ஓய், ஓ புராண சாஸ்திரமா?
புராண
புராண சாஸ்திரம் ஆறு.
சாஸ்திரமா?
ஆ
புராண சாஸ்திரங்கள் ஆறு,
ஆ புராண சாஸ்திரங்கள் ஆறு.
அறுபத்தி நான்கு கல்வி ஞானம்
ஆ அறுபத்தி நாலு கிழவி காணம்னா ஏரி வேலைக்கு போயிருப்பாங்க.
அப்படிங்கிற
ஆ
உங்க பாட்டியும் போயிருக்கிறாளா?
ஆ எங்க பாட்டி போயிட்டு வீட்டுக்கு போயிருச்சு,
ஏரி வேலைக்கு போயிட்டு அப்படியா?
வீட்டுக்கு வந்துருச்சு. ஆ ஓய், ஏன் குமாரபாளையம்?
டேய், அறுபத்தி நான்கு கல்வியானங்கள், தொண்ணூத்தாறு தத்துவங்கள், நகர நகரத்தை சிறியவர்களும் பெரியவர்களும் யாவத்தார்களும் கடலை போல் காட்சியளிக்கின்றார்.
ஓய், கல்வி நாணயங்கள் அறுபத்தி நாலு, தொண்ணூத்தாறு தத்துவம். ஆ சிறியவர்களும் பெரியவர்களும் ஆ அமர்ந்திருக்கிறார்கள். ஆமா, அம்மமார்களும் நமதுரை தாய் குலங்களும் ஆ ஆ ஓ ஏ சாமி.
ஆணாக பிறந்து பெண்ணாக பிறந்து அவர் முன்னிலே நான் வருகின்ற போது டாய், இந்த அரங்கத்து மேடை ராஜ சபை என்ன காரணம்?
ஆ ஆ ஆ ஓ, இன்னும் ஸ்ரீலாஸ்ரீ மகா காளியம்மன் திருவிழா முன்னிட்டு ஒரு இரவு தெற்கு தொட்டுக்கிறாங்க.
ஆமா, ஒரு இரவா?
ஆ ஏய் ஆ மூன்று இரவுங்க. ஐயா நான் நீ உச்சாரா தாங்கிற.
பின்ன
ஏண்டா டேய்,
ஏதோ சின்ன வீட்டுக்கு நன்மை நினைச்சவனே.
ஐயோ சாமி, என்ன மீச ஊரியாம ரோட்டில் இருக்கிற பொம்மையாட்டுக்குது.
ஆ, எங்க?
ஏய்
ஏய், ஆ,
ஓய் ஏ சாமி, நீ நேற்று எங்க போனீங்க? காணவில்லை நீங்கள்.
நானே காணவில்லையா?
ஆ நேற்று நேற்றைய தினத்தில் ஆ நேற்று தினத்தில் நீங்கள் காணவில்லை, நித்திரை ஆகிவிட்டீர்கள்.
நான் எதுக்குடா நேற்று வரேன்? நித்திரையானோ? ஆமா,
நாங்களும் வலை வீசி தேடி பார்த்தோம், காணவில்லை.
அப்படியா? அன்பா, போனால் போகட்டும்.
கெடா கண்ணு கெடா கண்ணு கொடுத்துட்டாங்களா?
எங்க
ஆமா. ஏ பாசாபாய், ஆ பசாபாய்.
நாலு நாள்ரா?
ஆ நாலு நாள், இன்னொரு நாள் இருக்குதா?
ஆமா ஆமா.
சரிங்க.
அப்படி இருக்கின்ற போது என்று நடைபெற நாடகம் என்ன?
இருக்கின்ற போது ஆ இன்று வைத்த நாடகம் அருமையான நாடகம்.
ஆமா, என்ன நாடகம்?
ஆயா கூலி ஆளுக்கு பாதி. இல்லைங்க, ஆயா ஏரி வேலை கூலி ஆளுக்கு பாதியாக இருந்தாலும் இன்று இரவு என்ன நாடகம்னா ஸ்ரீ மகாபாரதம் உளுவி திருமணம், நாகார்ஜுனன் சண்டை.
ஆ, நாடகம் என்ன? ஆமா, ஓ, உளிவு திருமணம், நாகார்ஜுனன் சண்டை.
ஆமா, சண்டை சண்டை. ஆமா, நாடகத்தில் நீங்கள் வரும்பொழுது ஆ ஆமா, யாரு?
இந்த நாடகத்தில் நான் வருகின்ற போது எனக்காக வாரி வழங்கினார் யாரே? என் மருமகனாகி மாரியப்பன் அன்னவரும் டேய், நம்மளை போல கலையில சேர்ந்தவர் யாரு?
ஆ ஆமா, ஆ ஆ ஆமா. ஆறு.
கோமாளி வேடத்திலேயே பேர்பட்டவர்.
ஆமா ஆமா, காலேஜ் கோமாளி வேறு.
வண்டிக்காரன்னா
ஆ
அப்ப நல்ல பேரு அன்னவருக்கு.
ஓஹோ. ஆ ஆ ஆ அன்னவரும் சரி.
அவர் மகனாகிய அன்னவரும் எனக்கு வாரி வழங்கியிருக்கிறார். அவர் குடும்பங்கள் அள்ளி போல கிளைகளுக்கு அருகு போல வேரூனி மூங்கல் போல தலையாழ்த்து எந்த முகமானாலும் தங்கு முகமான அம்மனாகி காளியம்மனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் நான் யாரு?
ஆ யாரு?
என் பேர் என்ன?
ஆ
உம்
மடியில நான் படுக்க போறேன் ரெண்டு பேரும். அப்படியா? குடுக்க அடிச்சு எடுப்போம், குடுக்க அடிச்சு எடுப்போம்.
சபைகளாடி
டேய் பாரு, உக்காந்துக்குது.
அச்சர பூலக தர்மையிலும்
அதோட படுத்துக்கோ படுத்துக்கோ. யாருக்கு இது யாரு?
சபா
எல்லாமே இருக்கிறாங்க, படுத்துக்கோ.
அப்படி
சபா
ஏய் பார்க்காதடா, பார்க்காதடா, அவட யாரா பார்க்க சொல்றாங்க.
உலக தர்மர் வந்தே சமீப படைகள் சூழ
பெருமா பார்க்காதடா.
உலக தர்மர் வந்தே சமீப படைகள் சூழ
பேசியில சென்டரை கட்டியுமே போடுவாங்க. உள்ள வந்து வச்சிருப்போம், கேட்டு வச்சிருப்பாங்க.
கேப் இல்ல,
உள்ள லாக் பண்ணி வச்சிருப்பாங்க.
என தேவர போவரையாவர் போட்டுவே
சென்டரை சென்டரை செக் பண்ணி பாரு. சென்டரா கட்டு கட்டா போகுது.
என தேவர போவரையாவர் போட்டுவே ஐயா பூலக தர்மையிலோ
சென்டரை உள்ள லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் மூணு பேர்த்துக்கு இருக்கா வச்சு பார்த்துக்க.
போதும், இன்னும் ஒரு பாட்டு பாடி சும்மா இருக்கிறீங்க போங்க.
இசையா நம்ம சொந்த ஓடாரா?
சாமி என்னென்ன பண்ண?
டேய்
ஓ ஏங்க மகாராஜம்,
மகாராஜா,
மகாராஜா உங்க பேரு?
என் பேரு பூலோகத்தின் பொறுப்பிலே வாழ்ந்து வரக்கூடிய தர்மபுத்திர மகாராஜன்.
பூலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆ தர்மராஜனுக்கு
ஆ
ஆ ஐயா, தர்மராஜனாக இருந்தாலும் உங்களை பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து பெற்றாங்களே உங்களது தாய் தந்தை.
என்ன? ஆமா, என் பேரு தர்மராஜன்.
தர்மராஜன் தாய் தந்தை
என் தாய் தந்தை ம்
தாயாரோ.
தாயாரோ
கதையத்தான் இருக்கும் தேவி
இல்லை வாயில பரமேஸ்வரன் கொடுத்தான்டா. அவனு அவனுக்காக தான் சாப்பிட்டேன் கம்முன்னு. சாயங்காலம் பழ வச்சிருந்தான். அவனுக்கு கம்முன்னு உட்காந்துருந்தான்.
ஏய் நண்பா,
பரமேஸ்வரன் தான். சாயங்காலம் கடைக்கு வரல. பரமேஸ்வரன் கொடுத்து நீ காசு போடுறா, நீ காசு கொடுமாம்மா, உனக்கு தரேன் தரேன் அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரன் பரமேஸ்வரன்
எனது பக்கமாக தாசுமதி தாசுமத்தோ
அக்கா அக்கா காலையில் பேசிக்கலாம்க்கா.
ஐநூறுரூவா வாங்கினான். அவன் கடை பாட்டு உறுத்திக்கிச்சு. வாடா பரமேஸ்வரன் அவனுக்கு ஒன்று, நான் அரை பவுன் தூக்கிட்டேன் அவன் காசுல. அவனுக்கு காலைல பத்து மணிக்கு வீடியோ திறந்தாங்க.
நண்பா,
நான் ஏமாத்திருக்கேன்.
கதையத்தான் இருக்கும் தேவி
இதுல உள்ள தம்பி தரத்தரலாம் இன்னும் இன்னும் இருக்கு தரும்.
சபா சபா நண்பா, என்னை பக்கமாக ஐயா தாசுமதி
ஆ
சபா தாயாரி மம்மி சுந்தரேவியா
அவன் உன் மனது மனப்ப
அப்படி சபா
ஆ அப்படியாடா சரிம்மா சேர்றா சேர்றா விட்றா பாத்துக்கலாம் விட்றா.
என்னை பத்து மாதம் தாசுமதி
அமைச்சர் அறிவழகா,
தண்ணி தண்ணி
மகாராஜா அவர்களே, பத்து மாதம் ஆ ஆ சுமந்தி ஆ உங்க தாய் யார் யாரு?
என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் சத்தம் ஆடி அங்கத்தில் சுமந்து எத்தகைய தாய் எனக்கோ இரு தாய்கள் குந்தி மந்தரை.
தண்ணி லட்சத்து
தாய் தான் இரண்டு.
ம்
சாமி மேல ஒரு புண்ணியம்.
அப்படியா?
நல்லா காளி பாட்டே போடணும். நல்லா பாட்டா பாடி வச்சு நல்லா பாடி சாமி மேல நல்லா.
ஐயா,
ஆ
இந்த காளியம்மன் மீது ஆமா
மகா காளி அம்மா மேல ஒரு இருபது ரூபா கொடுத்துருக்கிறாரு.
அன்பா, அவர் எப்படி வாழ வேண்டும்?
ஆ அம்மா எப்படி இருக்குண்ணா?
ஆ
காளியனுக்கு பக்கத்தோட வர வேண்டும்.
ரொம்ப இருக்குது.
பூஜை காளியம்மா. ஏய்
ஏய் அவன் மட்டும் எழுப்பிடுறே, அவன் மட்டும் எழுப்பிடுற, எழுப்பிடுறான்டா.
தாயதுக்கு காளி காளி எப்படி சொல்ல செல்லவானோ காளி தாயே அம்மா எப்படி போறது பழையனூரு காளியா அம்மனை போய் சித்தனூரு காளி தாயே அம்மா சரி டேய் அன்பா,
ஆ வாங்க வாங்க. ஆ
மாரியப்பன் காளி நினைத்து ஒரு வாழ்த்து.
ஆ ஆ ஆ
அன்னவரைக்கு எங்க போனாலும் காளியம்மன் பக்கத்துல இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று அம்மனாகி மகா காளியம்மனை வேண்டுகிறோம்.
சார் ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
இருந்தாலும் என் தாய குந்தமா தேவி
இருந்தாலும் தந்தையார்
இரு தாய்க்கு பிறந்தவர்கள் கொஞ்சம் மந்தாரை.
சரிங்க. ஆ குந்தி வந்தாரு தந்தையார்.
ஆமா என் தந்தையா
தண்ணி இல்லடா என்னடா சொம்பு இல்லை ஒன்றும் இல்லைடா, ஏன்டா
ஆ
பாட்டு பண்ண.
காவடி
சரிங்க. பாண்டுராஜனுக்கும் குந்தி வந்தாரைக்கும் நீங்கள் தர்மராஜன் ஒண்டியாக பிறந்தீங்களா?
ஆமா ஆமா,
ஒருவராஜ ஒருவர் தானா
என்னடா சொன்ன ஒரு நாள்
எத்தனை பேரு?
உடன் பிறந்தவர்கள்?
டேய், நான் ஒருவனா?
ஓய்.
ஏன்னா இன்னைக்கு உள்ள நீ போதில் தானே, அதனால உனக்கு சொல்கிறேன்.
பார்த்தாயா என் மருமகன்
ஆ
நீ அவனை போதுறதுக்கு
குமாரு.
ஆ
ஆ ஆமா, அன்னவரும் எனக்காக அவர் சொத்துல இருந்து வாரி வழங்கியிருக்கிறார்.
குமாரன். ஆ ஆ ஆ ஆ
அவர் எந்த முகமானாலும் தங்க முகமானாலே அம்மனாகி மக காளியம்மனை வேண்டுகிறோம்.
ஆ பாலா. ஆ வணக்கம் மகாராஜா.
நாங்கள் எத்தனை பேரு?
எத்தனை பேர் பிறந்தீங்க?
அன்பா
ஆ
ஆ கரியத்தாயரகத்திலா
வா.
பெருமை நாங்க பாண்டவராய் பிறந்தோம், தான் பிறந்தோம். நாங்க தான் பிறந்தோம், தான் பிறந்தோம்.
கவனம் படுங்க. ஏன்னா காலை தூக்குறீங்க? ஏன் காலை விட்டு ஓடிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? தூங்குங்க இல்லைன்னா
நாங்க பாண்டவராய் பிறந்தோம், தான் பிறந்தோம்.
காசு சும்மா தானே இருக்குதா? அப்படியே
ஜனசார புகழப்படுத்து
போட்டுக்க.
விளக்கு மரத்துல விட்டு போடுவேன். டேய் ஒழுங்கா இருந்துக்கா, வேலை வச்சுக்காத.
ஏய், என்ன பக்கமா படுத்துருக்கிறியே? அத்தானே நானும் சேனுமா?
விட்டு போடுவேன், ஒழுங்கா இருந்துக்கா. வேணான்னு பாக்குறேன்.
ஆ,
மூடி படுறா.
ஏ தூக்கம் வராது எனக்கு.
தூக்கம்லாம் போச்சு, படுறா மூடி.
டேய், ஏன்னா கொஞ்சம் அம்மா கொஞ்சம் ஓட்டம் இறங்கி.
அப்புறம் மூடி தூங்குது.
பாண்டிராஜனுக்கும்
குந்தி மந்தரைக்கு பிறந்தே.
வாய் காரணம் அப்படிதானே சொல்லுவேன்.
பிறந்த யார் யாரு?
யார் யாரு? என் பேரோ தர்மராஜன்,
வீடியோ போடுறேன் டேய்.
ஆ
என் தம்பியாகிய
மருந்து கூட சொல்றேன், அடிக்கிறேன்.
ஆ
வெற்றி மதகரி பீமன் எனக்கு தம்பி.
டேய், நான் போனா இப்படிதான்.
சரி.
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன் எனக்கு தம்பி,
ஆ ஆ
அடி மின்னல் அடிக்கும் மாதிரி அடிச்சு
நகுல சகாதேவன்.
ஆ
இருக்கு அடிக்க
ஆக மொத்தம்
ஆக மொத்தம்
உன் கூட தான் இல்லை.
ஐவர், ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஏங்க சரிங்க, பாண்டவர் ஐவர் பிறந்தீங்க.
ஆமா.
இந்த பாண்டவர் ஐவரும்
டேய்,
ஆ
நீங்க எந்த நாட்டுல இருக்கிறீங்க மகாராஜா?
வா, என் நாடு டெல்லி
ஆ
என்ன புத்தி எழுத என்னடா எடுத்து குத்துற?
என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
ஏன்னா ராவடி முடிச்சுட்டு போயிடாதீங்கடா சும்மா.
சரிங்க, டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம் ஆ ஆ ஆ ஆ
அஸ்தாபுரத்தில் வாழ்ந்து வந்தாலும் எனக்கென்று எதிரிகள்.
டேய்
ஆமா,
ஆ சாமி, யார் எதிரி?
டேய்,
என் பெரிய தந்தை
ஆ
திருதவேந்த மனசு
என்ன கால் பிடிச்சி இழுத்துருக்கிறானா அந்த கருமம்.
ஏய்
காந்தாரி அம்மனுக்கு பிறந்து
ஆ
பிரவீனே, என்னடா பண்ற அவனை?
அன்னவர நூறு மன்னர்கள்,
சரி.
கவனம் படுத்து தூங்குடா.
ஆண் மக்களை நூறு,
ஏன்னா ராவடி
ஆ ஆ
ஒரே ஒரு தங்கை, ஆக மொத்தம் நூத்தி ஒன்று.
சரி.
நாங்களும் பாண்டவர் ஐவர்கள், திரு தந்தைக்கு பிறந்தவர்கள்.
ஆ சரி.
அன்னவரு கௌரவர்கள் நூறு மன்னர்கள்.
அப்பா, நீ
ஆ
ஏடா போடா மூடிட்டு
தானே இடம்
வா,
ஓய்
பிரி பிரியா விழுக்குது.
அப்படி இருக்கின்ற போது
ஆ
போட படுக்கிறத விட ஏன்டா
டேய்,
ஓய்
கூட படுக்கிறது?
நாடு கேட்டேன்.
ஆ
என் பெரிய தந்தை
ஆ
மக்களாகிய கௌரவத்தில் நாடு கேட்டேன்.
ஆ ஆ சரி.
அவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார் துரியன்?
பாண்டவருக்கு நாடு கொடுப்பார் என்று டேய், கும்பு உழையாதே உபலாயத்தை காண்டவனத்தை கை நீட்டி காட்டினான்.
ஆ ஓய் ஆ ஆ ஆ அதன் பிறகு
யாருக்குது?
நாங்க என்ன செய்து நாடு கேட்ட பாண்டவருக்கு காண்டவனத்தை கை நீட்டி
ஆ ஆ
எனக்கு தெரியாதா?
காட்டிருக்கின்றான்.
சரி, அந்த காண்டாவனத்தை என்ன செஞ்சீங்க?
ஆ
நாங்க என்ன செய்து
ஆ
ஆப்ரேட்டரா புருஷன் ஜனக்கு ஆப்ரேட்டரா
நாங்க கால் வைத்த உடனே ஒரே இந்திர புத்தகமா மாறிவிட்டது.
ஆ சரி.
மச்சி மாளிகை, மச்சி கோபுரம்
போயிட்டு பத்தியா சொன்னா
ஆ
இந்த புரசவத்தில்
ஆ
லைட் வாங்குற எல்லாம் பண்ணுறான்.
நீதியோடு
காசு எல்லாம் பணம்
ஆ
என் அண்ணன் தம்பிகளோடு
எல்லாரும்
ஆ சரி.
நாங்க வாழ்ந்து வருகிறோம். ஆனால் இன்று என்ன தெரியுமா?
ஆ ஆ என்ன?
என் மனைவியாகிய
ஆ
மயிர் இருக்காது.
பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
ஆமா.
சரி சார்.